அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் 4 வார்த்தை கேட்டதுக்கே சோர்ந்து போயிட்டீங்களா? இன்னும் 3 வார்த்தை இருக்கு. இன்னும் தாகமா இருக்கிற இருக்கு, ஒப்பு வைக்கிறேன் இருக்கு, முடிந்தது இருக்கு, அதுக்குள்ளேயே சோர்ந்து போயிட்டேன் எப்படி? சரி, சந்தோஷமா இருக்கவங்களா அல்லேலூயா சொல்லுவோமா? தூங்குறவங்களா அல்லேலூயா சொல்லுவோம்? பரவாயில்ல, நல்லா தான் இருக்கீங்க. தாகமாய் இருக்கிறேன். எடுத்து வாசிப்போம். யோவான் 19:28 அதிகாரம். 19:28 அதிகாரம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். நம்ம பிரேயர் பண்ணுவோம். ஏசப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, அன்புள்ள ஆண்டவரே, அப்பா நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, அப்பா நீ தந்த அந்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா பேசுகிற ஆண்டவரே, நான் அல்ல ஆண்டவரே, நீரே மறைத்து வெளிப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே எல்லாவற்றிலும் நன்றி ஏசப்பா. எல்லாரும் மனதில் பேசும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசையாய் கரங்களை எங்களை தாழ்த்தி வெறுமை கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமா இருக்கிறேன் என்றார். இப்போ பிரதர் கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி கொடுங்களேன். தண்ணி கொடுங்கன்னு சொல்ல, தாகமா இருக்கிறேன் அப்படி சொல்றப்போ நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க? அந்த பொண்ணுக்கு தாகமா இருக்குது, தண்ணி கொடுங்க அப்படி சொல்லிட்டு தான் நம்ம நினைப்போம். அதே மாதிரிதான் அந்த வசனத்துல அந்த கீழே ஒரு வசனம் இருக்கு பாருங்களேன், அடுத்த வசனம்.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டினால் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டிக் கொடுத்தார்கள்.
நீட்டி கொடுத்தார்கள். அதாவது ஏசப்பா என்ன சொல்றாரு, தாகமா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிலுவையில சொல்றாரு. ஆனா அந்த கீழே இருக்கிற அவங்க எல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறாங்க, ஆண்டவருக்கு தாகம் எடுக்குது போலப்பா, தண்ணி கொடுப்பா அப்படின்னு நினைச்சு அவங்க நீட்டி அந்த தண்ணி கொடுக்குறாங்க. இப்ப நானும் அப்படிதான் கேட்டேன், எனக்கு தாகமா இருக்கு, நான் தாகமா இருக்குன்னு சொல்றப்போ உங்க தாட்லாம் ஃபர்ஸ்ட் எங்க போயிருக்கோம், இந்த பொண்ணுக்கு தாகமா இருக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் இருந்திருக்கும். அதே மாதிரிதான் உலக பிரகாரமா அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க, தாகமா இருக்கிறதுனா. ஆனா உண்மையிலே தாகம்னா என்னது சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச தாகம் எதனா சொல்லாமா? இப்போ ஒரு சில பேருக்கு ஒரு சிலதை குறித்த தாகம் இருக்கும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில இருந்து மதியானம் வரைக்கும் செஞ்சுறாங்க. அவங்களுக்கு என்ன தாகம் இருக்கணும், ச்சே எப்படா போய் நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இருப்போம் அப்படின்னு தான் ஒரு சில பேருக்கு அந்த தாகம் இருக்கும். இன்னொருத்தருக்கு வந்துட்டு இப்போ காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப வேர்வை சிந்தி அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு என்ன தாகம் இருக்கும்? அவங்களுக்கு எதனா ஒரு தேவை இருக்கும். அவங்களுக்கு என்ன தாகம் இருக்கும்? ஐயோ எப்படா அந்த வேலை செஞ்சுட்டு இவங்க எப்படா அந்த கூலியை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது தாகத்தோட வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதை வாங்கிப்பாங்க. இன்னொருத்தருக்கு என்ன, இப்போ நம்ம வெயில்ல சுத்திட்டு நல்லா இப்போ வெயில்ல வேலை செஞ்சுட்டோ இல்ல வெயில்ல எங்கன்னா வெளியே போயிட்டோ வரோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள வந்தோடனே என்ன தேடுவோம்?
தண்ணி.
தண்ணி தான் தேடுவோம். அதெல்லாம் யாரோட தாகம்?
மனுஷன்.
மனுஷனோட தாகம். இப்போ இன்னொரு ஒரு தாகம் கூட சொல்லலாம். இப்போ கோர்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோர்ட்ல வந்து இப்போ ஒரு கேஸ் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு என்னவா இருக்கும்? ஐயோ இந்த கேஸ் எப்படா முடியும், அடிக்கடிக்கு வந்துட்டு இருக்கோமே, அடிக்கடிக்கு அலைஞ்சுட்டு இருக்கோமே, எப்படா இது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஒரு தாகமா இருக்கும். இன்னும் பெண்கள் மாருக்குலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தாகம் என்னதுன்னா, இப்போ சீரியல் பார்த்துட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீரியல் இப்போ போயிட்டு இருக்கு. அது வந்துட்டு இப்போ டக்குன்னு இப்போ தொடரும் அப்படி போட்டுடுறாங்க. நம்மளுக்கு என்ன தோணும்? ஐயோ எப்போ போடுவாங்க, இப்போ நாளைக்கு எந்த டைமுக்கு 7:30 மணிக்கு இப்போ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், 6:50க்குலாம் வந்து உட்காந்துருவோம். அது போட்டுருவாங்க. அப்புறம் அந்த சீன் கட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அப்புறம் நம்மளால பார்க்க முடியாதுல்ல. அதனால இப்போ வேற இதுல பாத்துக்கிறாங்க, அது வேற விஷயம். இப்போதைக்கு சீரியல் அப்படிதான் யோசிக்கிறாங்க. என்ன பண்றது, அவங்களுக்கு அந்த மாதிரி தாகமா இருக்குது. இப்போ சின்ன பிள்ளைங்களா இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம எப்படா பெரியவன் ஆகும் இவங்கள மாரி, எப்படா நம்ம வேலைக்கு போவோம், எப்படா நம்ம சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு தாகம். ஒருத்தருக்கு வந்துட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணினே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், வருமானமே வரல, என்னதான் பண்ணாலும் வருமானமே வரல, எப்படா இந்த பிஸ்னஸ் வளரும் அப்படின்னு ஒரு ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு தாகம் உண்டு. இப்போ நான் சொன்ன மாதிரி பிஸ்னஸ்ல தாகம் இருக்கு, வேலை செய்யறது தாகம் இருக்கு, இப்போ எனக்கு காசு வேணுன்ற தாகம் இருக்கு, இன்னொன்னு மெயின் சீரியல் தாகம் இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய தாகம் இருக்கு. ஆனா நம்ம ஏசப்பாக்கு என்ன தாகம் இருக்குன்னு பாருங்களேன். ஏசாயா 53:11-12 வசனத்தை வாசிப்போம்.
ஏசாயா 53.
53:11-12.
அவர் தமது ஆத்துமா வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார்.
அவர் தமது ஆத்துமா வருத்தத்தை பலனை கண்டு என்ன சொல்றாருப்பா?
திருப்தியாவார்.
ஆத்துமா அது நம்மளுக்கு இருக்குதா சொல்லுங்க? இல்லல. சரி சரி, அதெல்லாம் வேணாப்பா, நாங்க சும்மா சீரியல் பார்த்துட்டு கிடப்போம், நாங்க வந்துட்டு எப்படி சொல்றது, எங்களுக்கு காசு வேணும் நாங்க தாகமா இருப்போம், எங்களுக்கு வந்து எதனா பெரியவனாலும் நாங்க தாகமா இருப்போம், ஆத்துமால எங்களால இருக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஏன் அது கிடையாது?
நமக்காக ஆண்டவர் சிலுவையில மரிச்சிட்டாரு. நீ நம்ம எதையோ பாவத்தை செஞ்சிருப்போம், ஆனா ஒண்ணுமே அறியாத அவரு பலியானார்ல. அவர் என்ன நம்ம கிட்ட கேட்கிறாரு? அவரோட தாகம் என்னவா இருந்துச்சு? அவர் தமது ஆத்துமா வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். அவர் எதுல திருப்தி ஆவார்னா அந்த ஆத்துமா நம்மளுக்கு அதுதான் இப்போ மெயின். ஓகேங்களா? இப்போ ஆண்டவரோட தாகம் அது. ஏசப்பா வந்து பிதாவிடத்துல சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமா இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா ஆண்டவரோட வேத வாக்கியம் நிறைவேறிச்சா? இல்லல்ல. அது யாரால நிறைவேறும்? நம்ம கிட்ட யார்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு ஆண்டவரு? நம்ம கிட்ட தானே கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்போ யார் அதை செய்யணும் கரெக்டா? இப்போ நமக்கு நிறைய தாகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய நிறைய குறித்து தாகம் இருக்கு நம்மளுக்கு. வேலையா இருக்கட்டும், இப்ப வேலையா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும்ங்க, எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு எந்த கஷ்டம் வேணாலும் இருக்கட்டும், தலை போற அளவுக்கு பிரச்சனை இருக்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் தான். நம்மள ஆண்டவர் ரொம்பலாம் கேட்கல, மா அவங்களுக்காக வந்துட்டு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுமா. இப்போ ஒருத்தவங்களை வரணும் நம்ம கூப்பிடலாம், நீங்க வாங்கல இங்க வந்து கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடலாம். ஆனா அவங்களுக்காக நம்ம பாரப்பட்டு செபிக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன வச்சுக்கலாமே. இப்போ இங்க இந்த இடத்துலலாம் டாஸ்மாக் எங்கன்னா பார்த்துருப்பீங்களா? இல்லை நீங்களே ரோட்ல எங்கன்னா போனா பார்த்துருப்பீங்க. அங்க என்ன பண்ணும்? அங்க அப்படியே காலியா விரிச்சோடி கிடக்குமா? கிடையாது. எப்படி இருக்கும்? அப்படியே கூட்டம் அல மோதும். நம்ம என்ன பண்ணோம் போகும்போது? இது ஒரு 4 டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. என்னதுன்னா, இப்போ போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே ஏற்றுப்போம், போறோம்னு வச்சுக்கோங்களேன், கூட்டம் அலமோதுது, ச்சே இவனுங்களுக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்னு யோசிக்கிறவங்க ஒருத்தவங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஏசப்பா என்ன ஆண்டவர் இது. இன்னொன்னு இவனு இப்படி எதுக்கு மோதின்னு இருக்காங்க, நம்மளும் உள்ளதான் போய் பார்ப்போமே என்னதான் இருக்கு அப்படின்ட்டு. அவங்க மட்டும் மோதுறாங்க, நம்மளும் போய் மோதி பார்ப்போம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க. அதுக்குள்ள போய் கொஞ்சம் பார்ப்போம், அந்த அந்த தாகம் எப்படி இருக்கு நம்ம பார்க்க வேணாவா, பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க இருக்காங்க. ஆனா அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் சிலர். அவங்க ஒரு சில பேர் தான் யோசிப்பாங்க, ஆண்டவரே இந்த கூட்டம் அலமோதுதப்பா அப்படி சொல்லிட்டு பாரத்தோடு அந்த தாகத்தோடு நம்ம வீட்டுல போய் செபித்தவங்க எத்தனை பேர் உண்டு சொல்றேன். நான் உண்மையிலே ஒரு நடந்த சாட்சி ஒன்று சொல்றேன். இது நான் சொல்லியிருக்கேன்னா எனக்கு தெரியல. கொரோனா பீரியட்ல வந்து இந்த டாஸ்மார்க் எதுவுமே எல்லா கடையெல்லாம் மூடிட்டாங்கல்ல. அப்போ வந்து ஒரே ஒரு நாள் எப்பயோ அந்த டாஸ்மாக் திறந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ திறக்கிறப்போ பெண் பிள்ளைகளெல்லாம் லைன்ல நிக்கிறாங்க.
எது அந்த போதைப் பொருள் வாங்க பெண் பிள்ளைகள்லாம் லைன்ல நிக்கிறாங்க. அதை வந்து போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டிருந்தாங்க. அப்ப எங்க பக்கத்துல ஒரு அங்கிள் இருப்பாரு, அவர் அடிக்கடி பேப்பர் படிப்பார். அவர் கூப்பிட்டு என்னை காட்டினாரு, சரிம்மா இங்க பாருமா, இப்போதான் எல்லாம் வெளியே வருது பாரு, பெண் பிள்ளைகளாம் குடிக்கிறாங்களானே தெரியாது, ஆனா இப்ப பாருங்க அந்த பெண் பிள்ளைலாம். எனக்கு ஒண்ணுமே சொல்ல தோணலை, எனக்கு ஒரே மனசுல ஒரே கலக்கம், ஆண்டவரே பெண் பிள்ளைகளா குடிப்பாங்களா, பெண் பிள்ளைகளா இப்படிலாம் இருக்கிறாங்களா அப்படி சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அந்த பாரம் சொல்லிட்டு நம்மள இருக்கும்ல அந்த ஒரு தாகம், எசப்பா அதை எப்படின்னா அது வரவே கூடாது, அந்த டாஸ்மார்க் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க அந்த அங்கிள் கிட்ட எதுவுமே பேசிக்கல, எதுவுமே சொல்லிக்கல. நான் பாட்டு நேரா வந்துட்டேன். வந்துட்டதுக்கப்புறம் ரூம்ல போனேன். போயிட்டு முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எசப்பா என்ன ஆண்டவரே இப்படி இருக்கிறது ஆண்டவரே நாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் கதறி கதறி அழுகுறேன். அந்த ஒரு தாகம், ஏன் ஆண்டவர் இப்படி இருக்கு இந்த பசங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் அழுகுறேன். இசப்பா எனக்கு எப்படின்னா அதை மூடிடுங்க, அதை மூடிடுங்க, அதை மூடிடுங்க, அது வேண்டாம் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் ப்ரேயர் பண்ணி அழுது செபித்த அந்த 1 hour தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது, 1 hour ஒரு அரை ஹவர் தான் இருக்கும். நீங்க நம்பினா நம்ப, மறுநாளைக்கு காலையில திரும்பி அந்த அங்கிளே கூப்பிட்டு என்ன சொல்றாரு, ஜெனிமா இங்க வாயேன் பாரேன் அப்படின்னு சொல்லி. அப்ப சொன்னது டாஸ்மாக்லாம் இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நியூஸ் வருது. எனக்கு என்ன ஆனந்தம், அதான் என்ன என்ன ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் சொல்லக்கூடா அப்படிதான் இருந்துச்சு எனக்கு. அந்த அவங்க அந்த பார்க்கிறப்போ நம்ம ப்ரேயர் பண்ணில ஆண்டவர் கேட்டிருக்கிறாரா, நம்ம ப்ரேயர் பண்ணல அப்படி கேட்டிருக்காரு. அவர் சொல்றாரு என்னை பார்த்து, ஏய் இதுவும் வேலை தானே, மூடுனது நீ தானே அப்படின்னு சொல்ற. அங்கிள் நாளா கிடையாது, அவர் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதேதான் அந்த ஒரு தாகம் எனக்கு இல்லைன்னா நான் அந்த ப்ரேயர் பண்ணிருக்க மாட்டேன். எனக்கு அந்த தாகம் இல்லைன்னா நான் வந்து போயிட்டு ஆண்டவர்கிட்ட அழுது ஜெபித்திருக்க மாட்டேன். அந்த ஒரு தாகம் நமக்குள்ள வரணும்னு தான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன் உங்ககிட்ட. நம்ம டாஸ்மாக்னு அப்படின்னு எடுத்துக்கூடாது. இப்போ ரோட்ல வந்து யாரோ போறாங்க, அவங்க விழுந்துடுறாங்க, இல்லைன்னா அவங்க கஷ்டப்படுறாங்க, நம்மளால உதவ முடியல, ஆனா வந்து அவங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய தாகம் நமக்குள்ள வரணும். அந்த ஏசப்பா அவங்களை எப்படின்னா ரட்சித்துருங்க ஆண்டவரே, அவங்களை நம்ம கிட்ட கொண்டு வரணும் இல்ல, அவங்களை எப்படின்னா அவங்கள பாரப்பட்டு அவங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கணும். ஏசப்பா அவங்களை எப்படின்னா நீங்க பரலோகத்துல சேர்த்துருங்க, எப்படின்னா உங்க சமூகத்துல சேர்த்துருங்க, எப்படின்னா உங்க ஆலயத்துல வந்துடணும் ஆண்டவரே, எப்படின்னா அவங்க அறிஞ்சிடணும் ஆண்டவரே அப்படி சொல்லி ஒரு தாகம் நமக்குள்ள வரும்போதுதான் ஆண்டவர் பாருங்க, அவர் எல்லா வேலையும் முடிச்சிட்டுக்கு அப்புறம் தாகமா இருக்கிற சொன்னாரு. நம்ம எந்த வேலையும் முடிக்காம என்ன தாகமா இருக்கிறோம், சீரியல்லையும் வேலையிலையும் இதுலயும் அதுலயும் பெரியவனா ஒரு பிசினஸ்லயும் இதுல மாத்திரம் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லவில்லை, உலகத்துல இருக்கிறவனுக்கு இருக்கும். ஆனா ஆண்டவருக்காக ஒரு மணி நேரம் கூட விழித்து இல்லைன்னா ஆண்டவர் நம்மளை கணக்கு கேட்க கண்டிப்பா கணக்கு கேட்பார் நம்மள.
ஒரே ஒரு ஜெப தாகத்தை பத்தி நம்ம பார்ப்போம். ஆதியாகமத்துல 33 24 25ல இருந்து வாசிப்போம்.
33 24.
33
33 33 24 இல்லையே,
24. ஆதியாகமம் 33 24.
20 வரைக்கும் தான் இருக்கு.
33,
இல்லையே, ஆதி
சாரி 32 32
32 24.
24. யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடைய போராடி அவனை மேற்கொள்ளாததையும் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனாலே அவனுடைய போராடுகள் யாக்கோபு தொடை சந்தை சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்று. அதற்கு அவன், நீ என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். யார் சொல்றது இத? யாக்கோபு சொல்றாரு. யாக்கோபு ஐயா சொல்றாரு, இசப்பா நான் ஜெபித்திருக்கேன், நீங்க மட்டும் எனக்கு ஆசீர்வாதத்தை தரலன்னு வைங்களேன், நான் போகவே மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோமா? நம்ம ரொம்பலாம் சொல்ல வேணாம், ஓரளவுக்கு இசப்பா எனக்கு இது வேணும், எனக்கு ஆண்டவரே இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும், எனக்கு தடையா இருக்கு இசப்பா, எனக்கு இது வேணும் ஆண்டவரே அப்படி சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபி. அவர் பாருங்க, அவரோட தடை தொடை சந்தை சுளுக்கிற்று அப்படி சொல்லிட்டு பைபிள்ல போட்டிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு அவரு அந்த தாகமா இருந்து அந்த ஜெபத்துல அப்படி அப்படி உறுதியா பற்றி கொண்டிருப்பார் பாருங்களேன். ஆனா அந்த தாகத்தை நமக்குள்ள வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ஆண்டவருக்காக நம்ம ஓடணும். ஆண்டவரோட பிரமாணத்தை நம்ம நிறைவேற்றணும். வேத வாக்கியம் நிறைவேறணும். அதற்காக மாத்திரம்தான் ஏசப்பா நம்மளை அழைத்திருக்கிறாரு. ஆண்டவர் அந்த சிலுவையில சொல்றப்போ ஒரு வசனம் இருக்கு பாருங்களேன். சங்கீதம் 69:20 பாருங்களேன். நானே படிக்கிறேன். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. இந்த வசனத்தை நீங்க எல்லாரும் எடுத்து வச்சுக்கோங்க. சங்கீதம் 69:20. அது எல்லாரும் இப்ப நீங்க பார்க்கணும். ஆண்டவர் எப்படி காயப்பட்டார் பாருங்களேன்.
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது.
ஃபர்ஸ்ட் என்னது?
நிந்தை என் இருதயத்தை, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன்.
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை.
எனக்காக
தேற்றுகிறவர்களுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். ஏசப்பா சொல்றாரு, இங்க பாருங்க, அந்த சிலுவையில இருக்கிறப்போ நிந்தை என் இருதயத்தை பிளக்குதான். இப்போ ஒரு பிரச்சனை நமக்குள்ள வருதுன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அப்படியே இருதயம் அப்படியே உடையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏசப்பா சொல்றாரு, நிந்த நம்மளுக்கெல்லாம் உடையும், நம்மளுக்குள்ளே இருக்கணும். ஆனா ஆண்டவர் பாருங்க, நிந்தை என் இருதயத்தை பிளக்குது, பிளந்தது, பிளந்தது. நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். கொஞ்சம் இல்ல, இவ்வளோண்டு இல்ல, இவ்வளோ இல்ல, இவ்வளோ இல்ல, ஆண்டவரே நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். என்ன பண்றாரா?
கொஞ்சம் கூட இல்லப்பா, நான் ரொம்ப வேதனைப்படுகிறேன், எனக்காக பரிதவிக்கிறவன் உண்டோ என்று அவருக்கு காத்திருக்கணும்னு அவசியங்களாங்க? நமக்காக காத்திருக்கணும்னு அவசியமா? இல்ல. எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் என்ன பண்றது இல்ல, காணவில்லை. என்னது எனக்காக பரிதவிக்கணும் இருக்கானாப்பா அந்த உலகத்துல? யாருமே இல்ல, ஒருத்தர் கூட கிடையாது. அது ஆண்டவர் அவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தா இந்த வசனத்தை சொல்லியிருப்பாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அந்த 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 வசனத்தை நீங்க பொறுமையா நீங்க வாசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அர்த்தம் புரியும். எனக்காக பரிதபிக்கிறவனும் இல்ல, ஒருவனும் இல்ல, தேற்றுகிறவர்களும் காத்திருந்தேன், தேற்றுகிறவர்களுக்கு அவர் நம்மளுக்கு காத்திருக்கிறாராம். அப்ப எப்படிப்பட்ட ஆண்டவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு நொந்து இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார் பாருங்களேன். இந்த நிந்த என் இருதயத்தை பிளக்குதுன்னா எப்படி ஒரு எவ்வளவு அவர் ஆண்டவர் கஷ்டப்பட்டிருப்பாரு சொல்லுங்க. அவர் ஏற்கனவே மறிச்சிட்டாரு, நமக்காக காயங்கள் பட்டுட்டாரு, நமக்காக பலி ஆயிட்டாரு, நமக்காக அந்த ரத்தத்தெல்லாம் ஆண்டவர் சிந்திட்டாரு. இதுக்கப்புறமும் ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, நிந்த என் இருதயத்தை பிளக்குதுமா, தேற்றுகிறவனுக்கு ஒருவரும் இல்லம்மா. ஒரு விஷயம் கண்களை மூடுவோமா, மனதுல கை வச்சுக்கொள்ளுங்க, மனதுல கை வச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நிந்த இருதயத்தை பிளக்குதுமா, தேற்றுகிற ஒருவரும் இல்லம்மா. உண்மையா இல்லப்பா, இல்ல, யாருமே இல்ல, யாருமே இல்லைன்னு ஆண்டவர் கலங்குறாருமா. நீ என்னம்மா பண்ணி கொண்டு இருக்கிற வீட்டுல, நீ என்னப்பா பண்ற, சும்மா இருக்கிற நேரத்துல என்னப்பா பண்ற? ஆண்டவர் கேட்கிறாரு இன்னைக்கு உங்களை பார்த்து, என்னம்மா பண்ணிட்டு இருக்க வீட்டுல, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நிந்த இருதயத்தை பிளக்குதம்மா, எனக்காக காத்திருப்பேன்னு நான் நினைக்கிறேனே, ஆனா இல்லையே. எனக்காக வேதனைப்படுவேன்னு நினைக்கிறேனே, ஆனா இல்லையேம்மா, நீ எங்கம்மா இருக்க இப்போ? ஆண்டவர் கேட்கிறார், இன்றைக்கு உங்க இருதயத்துல கை வைத்துக் கொள்ளுங்க, கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் ஒரு விசையாய் பாருங்க. கேட்கிறார் ஆண்டவர், நீ எங்கம்மா இருக்கிற, என்னிடத்துல வா, தாகமா இரு, எனக்காக ஜெபம் பண்ணுமா. ஒரு அரை தாம்மா நான் கேட்கிறேன், எனக்கு ஒரு மணி நேரம் கூட வேணாமா, ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் பாரத்தோடு. எத்தனை பேர் இன்றைக்கு திறப்பின் வாசல்ல நின்று இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது, நம்ம யாரும் பரிசுத்த கிடையாதுதான். ஆனா ஆண்டவருக்காக கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறவனா அநேகத்திற்கு அதிபதியாக ஆண்டவர் வைக்கிறார். ஒரு விஷயம் இருதயத்துல கை வைத்து சொல்லுவோமா, இன்றைக்கு நம்ம எத்தனையோ தவறுகளை செய்துட்டு வந்திருக்கலாம், நம்ம எத்தனையோ பாவங்களை செய்துட்டு வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் கேட்போமா, ஆண்டவரே என் இருதயத்துல நான் கை வைத்திருக்கிறேன்ப்பா. அப்பா உங்க இருதயம் அன்னைக்கு பிளந்தது ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே என் இருதயத்தை ஆண்டவரே இசப்பா நம்ம இடத்துல ஊற்றுறேன் ஆண்டவரே. என்னோட இருதயத்தை உங்க இடத்துல கொடுக்கிறேன் இசப்பா. ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே நான் உம்மிடத்துல வருகிறேன் என்று சொல்லி எத்தனை பேர் உண்மையா இன்றைக்கு செபிக்கிறீங்களோ அத்தனை பேரும் ஆண்டவரே இன்னைக்கு நம்ம மாத்திரம்தான் வந்திருக்கோம். நானாக மாத்திரம்தான் வந்திருக்கேன். நம்ம கூட யாரும் இல்லை. இப்போதைக்கு நம்ம யார்கிட்ட நம்மளோட பாவத்தையோ நம்மளோட இதுவோ சொல்ல முடியாது. ஆனா நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், ஏசப்பா என்கிட்ட இந்த குறை இருக்கு ஆண்டவரே, என்கிட்ட இந்த பாவம் இருக்குது ஆண்டவரே, என்னை விட்டு போக மாட்டுதுப்பா, என்னை விட்டு போக மாட்டுதே, நான் என்ன கரப்பிடித்து நடத்துங்க. இன்னைக்கு சொல்லுங்க, இன்னைக்கு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரே ஒரு வரியை மாத்திரம், நான் நானாக மாத்திரம் தான் ஆண்டவரே வந்திருக்கேன், நான் நானாக மாத்திரம் தான் ஏசப்பா வந்திருக்கேன் சொல்லுவோமா? அந்த இந்த நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன், நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? கேட்போமா? நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? அம்மா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சேர்த்து கொள்ள விரும்புகிறாருங்க. அநேக காரியத்தை விட்டுடுங்க. அநேகர் உங்களை தூஷணமா பேசலாம். இந்த உலக மனிதர் அன்றைக்கு ஆண்டவர் தாகமா இருக்குன்னு கேட்கப்போ தண்ணி எடுத்து நீட்டினாங்க. அதே போலதாங்க இந்த உலக மனுஷங்க நம்மளை எப்படி வேணா புரிஞ்சுக்கிட்டோம், எப்படி வேணா இருக்கட்டும், எப்படி வேணா நடத்துட்டோம். ஆனா நமக்கும் ஆண்டவருக்குள்ள இருக்கிற அந்த உறவை மட்டும் எப்போதும் காத்துக்கொள்ளுங்க. ஏசப்பா கண்டிப்பா நம்மளோட ஜெபத்தை கேட்பாருங்க. ஏன்னா நம்ம பாரத்தோடு ஒரு 5 நிமிஷம் போதும், ஆண்டவரே இந்த ஜனங்கள்லாம் இப்படி வீணா போறாங்கப்பா, இந்த ஜனங்களெல்லாம் இப்படி பாழா போறாங்க ஆண்டவரே, நம்ம இத்தனை 4 வார்த்தை கேட்டுட்டோம், இது 5வது வார்த்தையா இருக்குது. ஏசப்பா ஒரு தாகத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, ஒரு தாகத்தை எனக்கு என்னில ஊற்றுங்க ஆண்டவரே. எனக்கு ஒருத்தரும் உங்க வாய்களை திறந்து கேளுங்க, ஏசப்பா எனக்கு ஜெப ஆவியை ஊற்றுங்க, எனக்கு பைபிள் படிக்கிற ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே, அந்த தாகத்தை எனக்கு கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே என்னோட ஆண்டவரே இன்றைக்கு நிறைய பேர் இன்றைக்கு பாதாளத்திலையும் பாவத்திலையும் விழுந்து போறாங்களே ஆண்டவரே, அந்த ஆத்ம பாரத்துல எங்களை கொடுங்க ஆண்டவரே, அந்த தாகத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் கேளுங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு தருவார். கண்டிப்பா ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமா வருங்காலத்துல நீங்களாம் கூட கனி கொடுக்கிற பிள்ளைகளா கர்த்தர் உங்களை கண்டிப்பாக மாற்றுவார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை கொடுத்த எஸ்ராக்கு கோடி கோடி நன்றி.